அன்பால் ஒளிர்வோம். தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே நிலை கொண்டிருக்கின்றான், அவனிடத்தில் இடறல் ஒன்றுமில்லை. 1 யோவான் 2:10. அப்போஸ்தலனாகிய யோவான் தனது முதலாவது நிருபத்தில் கடவுளை அறிந்திருக்கிறவர்கள் அவரது கற்பனைகளை கைக்கொள்கிறார்கள் எனவும் அவரது கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களில் இறை அன்பு முழுமை பெறுகிறது எனவும் குறிப்பிடுகிறார். இறை அன்பு என்பது மானிட வாழ்வில் இருளகற்றி வெளிச்சம் தருவதற்காக கடவுள் தம் வாழ்வினை இழக்க கொடுத்த உன்னத அனுபவமாகும். இறை அன்பினால் நாம் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்கவும் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி வாழவும் முடிகிறது. யோவானின் காலத்தில் ஞான உணர்வு கோட்பாட்டினை கை கொண்டவர்கள் ஞானத்தின் வாயிலாக கடவுளை காண்கிறவர்கள் எனவும் ஒளியிலே வாழ்கிறவர்கள் எனவும் உயர்ந்தவர்கள் எனவும் தங்களை மற்றவர்களிடத்திலிருந்து வேறுபடுத்தி மற்றவர்களை தாழ்வாகவும் இழிவாகவும் கருதினர். ஒளியிலே வாழ்கிறோம் என்று சொன்னவர்கள் தங்கள் சகோதரரை பகைத்தனர். இச்சூழலில் புதிய கற்பனையாகிய கிறிஸ்துவையும் அவரில் வெளிப்பட்ட இறை அன்பையும் யோவான் எடுத்து கூறி, ஒளியிலே இருக்கிறேன் என சொல்லியும் தன் சகோதரரை பகைக்கிறவன் இருளில் இருக்கிறான் எனவும் இருள் அவனது கண்களை பார்வை இழக்க செய்ததினால் தான் போகும் இடம் இன்னதென்று அறியாதிருக்கிறான் என்கின்றார். 1 யோவான் 2:9-11. வாழும் இடமும் போகும் பாதையும் இன்னதென்று தெரியாதவர்கள் அன்பினால் ஒளி கொடுக்க இயலாது. நமது வாழ்வில் கிறிஸ்து நம்மில் காட்டிய அன்பில் நிலைத்திருக்கவும் அதனை வாழ்விலே காட்டிடவும் அழைக்கப்பட்டுள்ளோம். நம் கண் முன்னால் காணும் ஒவ்வொருவரையும் நேசிக்க முடியவில்லை என்றால் நம் கண்களுக்கு தென்படாத கடவுளிடம் எப்படி அன்பு செலுத்த முடியும் என்கின்றார் புனிதர் அன்னை தெரசா அம்மையார். ஆகவே நாம் வாழும் சமூகத்தில் இறை அன்பின் தகவினை அனைவரும் உணர்ந்திட நமது அன்பினால் வெளிச்சம் கொடுத்து வாழ்வோம். ஜெபம். அன்பால் ஒளி கொடுத்து வாழ அழைத்த கடவுளே, உமது அன்பினை எமது வாழ்வின் மூலமாக வெளிப்படுத்தி வாழ்ந்திட உதவி புரியும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.